நம்பிக்கை துரோகி எடப்பாடி அன்னைக்கு ஒத்துக்கிட்டதுனால வந்துச்சு. எதுக்கு ஓட்டு? நீ எப்பா நான் அன்னைக்கு சின்னமா போட சொல்லிச்சுப்பா, நீ என்னப்பா நீ எனக்கு வேணா ஒரு பாட்டு வாங்கிட்டு வாங்கடா எனக்கு, வேணா ஒரு பாட்டு வாங்கிட்டு வாங்கடா எனக்கு, வேணா ஒரு பாட்டு வாங்கிட்டு வாங்கடா எனக்கு.
Taste Daily. Taste the Daily.
சின்னமா போட சொல்லிச்சுப்பா நீங்க. இன்னைக்கு உலக அளவுல இந்திய ஜனநாயக நாடு அசிங்கப்படுதுன்னா யாரு காரணம்? இன்னைக்கு குடியுரிமை சட்டம், நீட்டு போன்ற சட்டங்கள் யாரை வச்சு உள்ள வந்தது? நம்பிக்கை துரோகி எடப்பாடி அன்னைக்கு ஒத்துக்கிட்டதுனால வந்துச்சு. எதுக்கு ஓட்டு? நீ எப்பா நான் அன்னைக்கு சின்னமா போட சொல்லிச்சுப்பா, நீ என்னப்பா நீ எனக்கு வேணா ஒரு பாட்டு வாங்கிட்டு வாங்கடா எனக்கு. சின்னமா போட சொல்லிச்சுப்பா நீங்க. அதான்ப்பா கேள்வி கேளுப்பா, சின்னமா போட சொல்லிச்சுல்ல. ஏய் முட்டா பையல போடாங்க, டேய் இங்கிட்டு வாடா, வெளில வாடா. அண்ணா சின்னமா போட சொல்லிச்சுல. சின்னம்மா அன்னைக்கு வந்து யாரு தேர்ந்தெடுத்தது? எடப்பாடியா முதலமைச்சரை யார் தேர்ந்தெடுத்தா? அட நான் தான் ஏன் ஓட்டு போட்டேன், எடுக்க சொன்னாங்களா இல்லையா? தினகரனை யார் யா தினகரன் தானே எடுத்தாரு. என்னப்பா நீ, இவர் என்னப்பா அவர் இவருக்கு சரியா ஏறலப்பா. அதாவது இதே எடப்பாடியை சட்டமன்ற தலைவராகவும் முதலமைச்சராகவும் ஏத்துக்கிட்டது யாரு? ஏத்துக்க சொன்னது யாரு? அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு எல்லாரும் சேர்ந்து பொதுச் செயலாளரை யார சொன்னாங்க? நம்பி போச்சுப்பா, ஜெயிலுக்கு போனோன்னு வந்துரும் நினைச்சிட்டு போச்சுப்பா. பேசாம அன்னைக்கே இவங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு காலில் கும்பிட்டு விழுறாங்கல்ல பிஜேபி காலில். இது அன்னைக்கே பண்ணியிருந்தா கட்சியும் கையில இருந்திருக்கும், ஆட்சியும் கையில இருந்திருக்கும், எடப்பாடி கையில கட்சி போயிருக்காது. அதையாவது பண்ணி அதையாவது பண்ணியிருக்கலாம். அதையும் பண்ணல. இன்னொருத்தர் தர்ம யுத்தம் நடத்தினார். எதுக்கு நடத்தினாரு? அவர் தர்ம யுத்தம் நடத்த போய் தானப்பா இந்த அம்மாவே ஜெயிலுக்குள்ள போச்சு. அப்ப ஒட்டுமொத்தமா இந்த முக்குளத்தோர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட முக்குளத்தோருடைய முதல் எதிரி பிஜேபி தான் நான் சொல்றேன். முக்குளத்தோர்னு எடுத்துக்கிட்டா கூட முக்குளத்தோரின் முதல் எதிரி டிடிவி தினகரனை யார்கே நின்னவர என்ன ரெட்டைக்கு காசு கொடுத்தாருன்னு சொல்லி கூட்டிக் கொண்டே திகார் ஜெயில வச்சது பிஜேபி, எங்க அண்ணன் மோடி. என்ன அதுக்கப்புறம் அம்மாவை கொண்டு நாலரை வருஷம் உள்ள வச்சது இதே மோடி. என்ன அதுக்கப்புறம் யார் எங்க ஓபிஎஸ் வந்து இதுல வந்து என்னது தர்ம யுத்தம் நடத்த வச்சது அவரே சொன்னாரு, துக்ளக்கு ஆசிரியர் குருமூர்த்தி. நான் தான் சொன்னேன் தர்ம யுத்தம் நடத்த சொன்னாரு. யாரு பேச்ச கேட்டு நடத்தினாரு? பிஜேபி பேச்ச கேட்டு. அப்போ இந்த மண்ணில ஒருத்தன் கூட ஒற்றுமையா இருக்கவே கூடாது. எந்த இனமோ மொழியோ எவனும் ஒத்துமையா இருக்கக்கூடாது. எல்லாரையும் மண்டையை கழுவி ஆசையை தூண்டி அதை தர்றேன் இதை தர்றேன், கருணாஸ் உங்களை மெம்பர் ஆக்கிடுறேன், உங்களை போர்டு மெம்பர் ஆக்கிடுறேன். ஏ எத்தனை அல்வா கொடுத்தான் தெரியுமா எனக்கு?
எத்தனை அல்வா கொடுத்தாங்க. இப்போ நான் சொல்றேன், இந்த மண்ணுக்கு எவன் துரோகம் பண்றானோ சர்வ நாசமாயிருவாங்க. சிவன் சொத்து கொல நாசங்கிற மாதிரி இந்த தமிழ்நாட்டை யாரு ஒருத்தன் அழிக்க நினைக்கிறானோ, என் தாய்மொழியை, என் மண்ணை, என் மக்களை பிரிக்க நினைக்கிறானோ அவன் சர்வ நாசமாயிருவான். என்ன படர் தாமரை உடம்புக்கு நாசம், ஆகாய தாமரை குளத்துக்கு நாசம், பிஜேபிங்கிற தாமரை இந்த தேசத்துக்கே நாசம். அதனால நீங்க ஓட்டை வந்து உத இவருக்கு கை சின்னத்துக்கு போட்டு மாணிக் தாக்கூரை வந்து உங்க பாராளுமன்ற உறுப்பினரா தேர்ந்தெடுத்துக்கங்க. இது ரொம்ப ரொம்ப, மறுபடியும் சொல்றேன், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல். நம்மளுடைய சந்ததியை காப்பாற்றக்கூடிய ஒரு தேர்தல். ஒரு பன்முகைத்தன்மை கொண்ட ஒரு இந்தியாவை, எல்லா மக்களுக்கும் எல்லாம் சொல்லக்கூடிய அம்பேத்கர் எழுதின அந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு தேர்தல். இது சாதாரண தேர்தல் இல்ல. சுபாஷ் சந்திர போஸ் அப்படி எல்லாருமே இந்த மண்ணுக்காக போராடி, மகாத்மா காந்தி, மகாத்மா காந்தியவே சுட்டு கொன்னவங்க. நீ எல்லாம் ஏமாத்துறான். கெஜ்ரிவால் ஒரு முதலமைச்சர், என்ன அப்புறம் வந்து ஜார்க்கண்ட் முதலமைச்சர் சோரம் அவன் ஒரு முதலமைச்சர், தெலுங்கானா முதலமைச்சர் சந்திரசேகர ராவ் பொண்ணு கவிதா, இவ்வளவு பெரிய ஆளுங்களுக்கே ஜெயிலு, முதலமைச்சருக்கே ஜெயிலு, பொய் வழக்குல பொய் கேஸ்ல. ப சிதம்பரம் ரெண்டு முறை அமைச்சரா இருந்த நிதி அமைச்சர், உள் உள்துறை அமைச்சரா இருந்தவர், அவரை தூக்கி நூத்தி இருபது நாள் உள்ள வழக்கே பேச்சே கிடையாது. செந்தில் பாலாஜி, நான் என்ன சொல்றேன், டேய் கொலை பண்ணவனுக்கே தொண்ணூறு நாள்ல ஜாமீன் கிடைக்குது, எதுவுமே பண்ணவனுக்கு எதுக்குடா அப்படி உள்ள வச்சு பண்றீங்க? அப்ப என்ன பண்றீங்க? அதிகாரம் உன் கையில இருக்குன்னா இன்னைக்கு நீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொல்றாங்க? தனி தனி அமர்வுக்கு ஒரு கேஸை மாத்தும் பொழுது அங்க தப்பு நடக்குன்னு சொல்றாரு நீதிபதியை ரோட்டுக்கு வந்து. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? எல்லாத்தையும் நீங்க கையில எடுத்து ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய இந்த சமத்துவமான சம இருக்கக்கூடிய இந்த தேசத்தை, இந்த அரசியலமைப்பு சட்டத்தை குழி தோண்டி புதைக்கிறதுக்கான எல்லா வேலையுமே பிஜேபி பண்ணிட்டு இருக்கு. மீண்டும் ஒரு முறை அப்படின்னு நினைச்சினாலே சர்வநாசம். ஆகவே உங்ககிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் உங்களுடைய வாக்குதான். அந்த வாக்கின் மூலமாக இந்திய ஜனநாயகத்தை காக்கவும் தமிழ்நாட்டினுடைய சமூக நீதியை காக்கவும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம். உங்களுக்கான குரலாக பாராளுமன்றத்திலே ஒலிக்க மாணிக் தாக்கூரை தேர்ந்தெடுங்கள். இந்தியா கூட்டணி ஆதரித்து உங்களுக்கான எதிர்கால இந்தியாவை காப்போம், வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கும் அண்ணன் ஸ்டாலினுடைய கரத்தை பலப்படுத்துவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.